ஒன்றும் இல்லை, திடீர்னு இந்த வீடியோ போடணும் போல தோணுச்சு. ஒரு ஆஃபீஸ் வேலையாக வெளியூருக்கு வந்திருந்தேன். இங்கே ஒடிஷா வரைக்கும், புவனேஸ்வர் வரைக்கும் வந்திருந்தேன். சும்மா அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட்டு வாக்கிங் போயிட்டுருக்கும்போது கொஞ்ச நேரம் முன்னால் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஒரு நண்பர் ஒருத்தர் ஒரு விஷயம் ஒன்று சொன்னார். அதாவது நேற்று நான் ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன், அதை பார்த்துட்டு இன்றைக்கி கால் பண்ணியிருந்தார். அதாவது நம்ம சேனலில் வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கு தெரியும் நான் பயங்கரமான கமல் ரசிகன் அப்படின்னு. அவருடைய பல படங்களை பற்றி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். நம்ம சேனல் ஆரம்பித்த புதுசுலேயே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட ஒரு சினிமா செலிப்ரேஷன் மாதிரி வீடியோ இல்லை ஒரு டீகோடிங் மாதிரி வீடியோனா அது அன்பே சிவம் தான். அதுக்கப்புறம் அதே வருஷத்தில் தேவர் மகன் பற்றி பேசியிருந்தேன். வேறு நிறைய படங்கள் பற்றி பேசணும்னு நினச்சிருக்கேன், ஆனால் டைம் கிடச்சதில்லை. ஸோ ஸ்கூல் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு உலகநாயகன் கமல் அவர்களுடைய ஃபேன் அப்படின்னு சொல்லிக்கிறதே வந்து ரொம்ப ஒரு பெருமையான ஒரு விஷயம் ஒரு விஷயம் மாதிரி காலரை தூக்கி விட்டுக்கிட்டு சொல்கிற மாதிரி ஒரு விஷயம். ஏன்னா வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து மசாலா படங்கள் மட்டுமே, ரொம்ப மெயின் ஸ்ட்ரீமாக மட்டுமே படங்கள் பார்த்துட்டு இருந்த ஒருத்தனுக்கு வந்து நல்ல சினிமானா என்ன, நல்ல கமர்ஷியல் சினிமானா என்ன அப்படிங்கிறத புரிய வச்ச ஒருத்தர் அவர். அது மட்டும் இல்லை, மற்ற ஆக்டர்ஸ் மாதிரி யாரையும் பின் பாயிண்ட் பண்ணி சொல்லணும்னு இல்லை, பட் சம்பாதிக்கிற காசை வச்சு அது மூலமாக இன்கம் எடுக்கணும், அதாவது ஒரு ஸ்கூல் கட்டணும், கல்யாண மண்டபம் கட்டணும் அப்படிலாம் இல்லாமல் தான் சம்பாரித்த சினிமாவில் சம்பாரிச்ச காசை சினிமாலே இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்ச ஒரே ஒரு நடிகர் அவர் தான். அவர் தான் எங்கள் தலைவர். அதே போல் வந்து டிடிஎஸ்ல தொடங்கி விஸ்வரூபம் அப்போது வந்து டிடிஹெச் வரைக்கும் பல விஷயங்களை இது வரைக்கும் நிறைய டெக்னாலஜிஸை கொண்டு வந்தவர். அது மட்டும் இல்லை, ரசிகர்களை ரத்த தானம் பண்ண சொன்ன ஒரே ஒரு நடிகர் அவர் தான். உடல் தானம் பண்ண சொன்னவர் அவர். அதே போல் வந்து நாடறிஞ்ச நடிகர்கள், அதாவது இந்தியா முழுக்க பாப்புலரான நடிகர்கள்னா விரல் விட்டு சொல்லிடலாம். அதில் வந்து கடவுள் மறுப்பு பேசின ஒருத்தர், இல்லைனா வந்து நாத்திகம் பேசின ஒருத்தர், மூட நம்பிக்கைக்கு எதிராக பேசின ஒருத்தர், எனக்குள்ளே வந்து கடவுள் மறுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த விதைச்ச ஒரு சில பேரில் அவர் ஒருத்தர். ஸோ இந்த மாதிரி பல காரணங்களால் கமல்ஹாசன் அவர்களை என்னோட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் பயங்கரமாக கொண்டாடிட்டு தான் இருந்தேன். இப்பவும் ஒரு சினிமா கலைஞனா அவரை பயங்கரமாக கொண்டாடிட்டு தான் இருக்கேன். ஆனால் அப்பப்போ ஒரு சில விஷயங்கள் வந்து அவரும் ஒரு ஒரு சாதாரண ஆள் தான், சாதாரண மனுஷன் தான் அப்படிங்கிற மாதிரி அது நமக்கு ரியலைஸ் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அரசியலுக்கு வந்த புதுசில் வந்து அவர் தன்னோட வாழ்நாள் முழுக்க திராவிடமும் கம்யூனிசமும் பேசின ஒருத்தர் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது மையம் சென்ட்ரிசம் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயமா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து அந்த twenty twenty one election canvass அப்போது மாறி மாறி உதயநிதி அவர்கள் இவரை திட்டுறது, அவர் இவரை திட்டுறதுன்னு ரொம்ப மோசமாக போயிட்டுருக்க சமயத்தில் எலெக்ஷனில் தோற்று ஒரு வருஷம் கழித்து அவர்கிட்ட போயிட்டு அந்த விக்ரம் படத்தோட டிஸ்ட்ரிபியூஷனுக்காக திரும்ப பேசினதாகட்டும், உடனே பணிஞ்சதாகட்டும், அதெல்லாம் வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது.
மன்மதன் அம்பு படத்தில் ஒரு டயலாகே இருக்கும். அதாவது வந்து கர்வம் தான் வந்து ஒரு உண்மையான ரோஷம் இருக்கிறவனுக்கு ஒரு வேலி, அதாவது நேர்மையானவனுக்கு கர்வமும் அதுதான் வந்து ஒரு வேலி மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அது அவருக்குன்னே எழுதின வசனம் மாதிரி ஒரு காலத்தில் நினச்சிருக்கேன். அதெல்லாம் வந்து பொய்யாக்கிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தோணியிருக்கு. அண்ட் ஆல்சோ எலெக்ஷனில் தேர்தலில் நின்னப்போ வந்து இன்னொரு விஷயமும் சொன்னார். தன்னோட வாழ்நாள் முழுக்க திரும்ப திரும்ப கடவுள் மறுப்பும் நாத்திகமும் பேசின ஒருத்தர் வந்து நான் கடவுள் மறுப்பாளன்லாம் இல்லை, நான் பகுத்தறிவாளன் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னார். எங்கே வந்து தான் நாத்திகன் அப்படிங்கிறத வெளிப்படையாக சொன்னால் ஓட்டு குறைஞ்சிருமோன்னு சொல்லிட்டு அப்படின்லாம் சொன்னார். இந்த விஷயங்கள்லாம் வந்து அவரை இப்படி செலிப்ரேட் பண்ணுற ஸ்டேட்டஸில் இருந்தவர் வந்து அப்படியே கீழே ஒரே நாள் அப்படியே இறக்கி விடுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அதை குறைக்கிற மாதிரி இருந்தது. இப்போது நான் எதை பற்றி சொல்கிறேன்னா, நேற்று ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தேன். இன்ஸ்டா ரீல்ஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டூ டேஸாக வந்து ஆக்சுவலாக படம் ThugLife படம் ரிலீஸ் ஆன பிறந்தே வந்து நிறைய பேர் கழுவி கழுவி ஊற்றிட்டு இருந்தாங்க, படம் சரியில்லை மொக்கன்னு பல பேர் பல விதமாக இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபுல்லாக நெகட்டிவ் ரிவ்யூஸாக வந்துட்டு இருந்தது இல்லையா? ஸோ அதை வந்து ஒரு டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி நிறைய இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்ஸ் கப்புள் விளாகர்ஸ்க்கெலாம் வந்து காசு கொடுத்து, அது வரைக்கும் இதுக்கு முன்னால் அவங்க வந்து சினிமா பற்றி எந்த வீடியோவுமே போட்டிருக்க மாட்டாங்க. அவங்கள வந்து காசு கொடுத்து இந்த படத்தை பற்றி பேச வச்ச மாதிரி இருந்தது. ஏன்னா அவங்க எல்லாரும் ஒரே மாதிரி பேசினாங்க. நான் இது வரைக்கும் சினிமா பற்றி பேசுனதே கிடையாது, ஆனால் இந்த படத்தை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இந்த படத்தை எல்லாரும் கலாய்க்கிறாங்களேன்னு தான் நான் போய் பார்த்தேன். ஆனால் படம் சூப்பராக இருக்குது, நீங்கள் ரிவ்யூ எல்லாம் நம்பாதீங்க, பப்ளிக் ரிவ்யூ எல்லாம் நம்பாதீங்க, யார் சொல்கிறதும் கேட்காம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினாங்க. அது பார்க்கும்போதே பெய்ட் ரிவ்யூங்கிற மாதிரி தான் தெரிஞ்சது. அதை பற்றி போஸ்ட் போட்டிருந்தேன். இன்றைக்கி ஒருத்தர் வந்து இண்டஸ்ட்ரியை சேர்ந்த ஒருத்தர் கால் பண்ணி என்ன சொன்னார்னா, ஆமாங்க அது பெய்ட் ரிவ்யூ தான், ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் வந்து பல லட்சங்களை இதுக்காக இறக்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. ஃபஸ்ட்டு சொன்னால் நம்ப முடியல, பட் அவர் ரொம்ப உறுதியாக சொன்னார் அப்படின்னு. இன்ஃபேக்ட் அந்த வீடியோ பார்த்தாலும் உங்களுக்கு அப்படி தான் தோணும். நான் சொல்கிறேன், நான் ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன், அதில் இருக்கிற எல்லா முகங்களையும் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படி தான் தோணும். ஸோ அதை கேட்டதும் ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. எப்பேற்பட்ட ஒரு மனுஷன், ஒரு லெஜெண்ட் மாதிரி இருந்தவர். அதாவது குணா அப்படிங்கிற ஒரு படம், ஹேராம்ங்கிற படம், குருதி புனல்ங்கிற படம், எத்தனையோ படம் நீங்கள் எண்ணிட்டே போகலாம். உன்னை போல் ஒருவன் கூட எனக்கு பர்சனலாக உன்னை போல் ஒருவன் ரொம்ப பிடிக்காது, அதோட ஒரிஜினல் ரொம்ப பிடிக்கும், வெட்னஸ்டேங்கிற படம். பட் ஸ்டில் உன்னை போல் ஒருவன் நல்ல படம் தான். இந்த மாதிரி நிறைய படங்கள் ஓடாமல் போயிருக்கு. இன்ஃபேக்ட் எங்கள் ஊரில் திண்டுக்கல்லாம் பார்த்தீங்கன்னா பஞ்சதந்திரமே ஓடல. அந்த படம் வந்து அர்பனில் நல்லா ஓடுச்சுன்னு சொல்லுவாங்க. பட் பஞ்சதந்திரம் வந்து எங்கள் ஊரெல்லாம் பதினஞ்சு நாள் தான் ஓடுச்சு. ஸோ அந்த மாதிரி எத்தனையோ நல்ல படம் வந்து ஃப்ளாப் ஆயிருக்கு. ஒரு அன்பே சிவத்துக்கோ ஹேராமுக்கோ குணாவுக்கோ வந்து அந்த படம்லாம் தோல்வி அடைஞ்சப்போ மக்களுக்கு பிடிக்கல அவ்வளோதான்னு சொல்லிட்டு அடுத்து வேற என்ன நல்ல படம் பண்ணுறது அப்படின்னு அதை அப்படியே அதை விட்டுட்டு நகர்ந்து போன ஒரு மனுஷன் இன்னைக்கு வந்து ரொம்ப பெரிய பட்ஜெட்டில் எடுத்துட்டோங்கிறதுக்காகவா, இல்லை விக்ரம் படத்தோட சக்ஸஸ்க்கு அப்புறமா அடுத்து அமரன் அது இதுன்னு சக்ஸஸாக பார்த்துட்டு இது வந்து ஒரு டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணுங்கிறதுக்காக இந்த அளவுக்கு இறங்கி வந்துட்டாங்களாங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதை பற்றி யோசிச்சிட்டே இருந்தேன். சட்டுன்னு சின்ன வயசு ஞாபகம்லாம் வந்தது. எத்தனை பேர்கிட்ட சண்டை போட்டிருக்கிறோம், ரஜினி ஃபேன்ஸ்டே இருக்கட்டும், எத்தனையோ பேர்கிட்ட எங்கள் தலைவர் மாதிரி இல்லடாங்கிறத பற்றி பேசியிருக்கோங்கன்னு நினச்சி ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. அதை பற்றி தான் மேபி அதாவது இந்த செவன் ஜி ரெயின்போ காலனி படத்தில் இன்டர்வலில் வந்து சோனியா அகர்வால்கிட்ட ரவிகிருஷ்ணா சொல்லுவார், உன்னெல்லாம் நான் எங்கே வச்சிருக்கேன் தெரியுமா, இங்கே டாப்பில் வச்சிருக்கேன், உன் லெவல் உனக்கே தெரிலங்கிற மாதிரி. ஆஃப் லேட் ஒரு நாலஞ்சு வருஷமாக உலகநாயகனுக்கு வந்து தான் எப்படிப்பட்ட ஒருத்தர், என்ன மாதிரி படங்கள் பண்ண ஒருத்தர், இந்தியாவே திரும்பி பார்க்குற மாதிரி படங்கள் பண்ண ஒருத்தர், மலையாள சினிமா, கன்னட சினிமா, ஹிந்தி சினிமாவில் வந்து எத்தனையோ பேர், தெலுங்கு சினிமாவில் அவரால் இன்ஸ்பயர் ஆகாதவங்க கிடையவே கிடையாது. என்னோட போன ஜென்ரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது நான் ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது வந்த டேரக்டர்ஸ் யாரை வேணால் கேளுங்க, கமல் தான் இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணு படத்தை சொல்லுவாங்க, சலங்கை ஒலி, நாயகன், தேவர் மகன். இதில் ஏதோ ஒரு படத்தை பார்த்து நான் டேரக்டர் ஆகணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போக வேறு நிறைய படங்களும் இருக்குது, பட் நிறைய பேர் சொல்லுவாங்க. செல்வராகவன் சலங்கை ஒலி சொல்லுவார். மோஸ்ட்லி மற்ற எல்லா டேரக்டர்ஸும் வந்து சேரன், மிஷ்கின், கௌதம் மேனன், எத்தனையோ பேர், பாலா, இவங்க எல்லாருமே அதி தீவிரமான கமல் ஃபேன்ஸ். ஒரு ரெண்டு ஜென்ரேஷனே இன்ஸ்பயர் பண்ணுற அளவுக்கு படங்கள் கொடுத்த ஒருத்தர் தான் ப்ரொடக்ஷனில் ஒரு மொக்க படம் பண்ணிட்டோங்கிறதுக்காக இப்போ அதை வந்து காப்பாற்றணும், அந்த படத்தை வந்து ஓட வைக்கணும், அந்த படம் மூலமாக லாபம் பார்க்கணுங்கிறதுக்காக இந்த அளவுக்கு வந்துட்டாரா, அதை நம்ப முடியல. ஆனால் அது உண்மை மாதிரிதான் தெரியுது. அது ஒரு மாதிரி ஒரு ரசிகனா, ரசிகன்கிறத கூட விடுங்க, ஒரு சினிமா ரசிகனா இன்றைக்கி சினிமா அந்த நிலமையில இருக்குதா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு.